தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அம்மா உணவகத்தை சென்று ஆய்வு செய்தபடி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் உண்மையிலேயே அம்மா உணவகத்தின் மீது அக்கறை இருந்தால் கடந்த மூன்று ஆண்டுகளில் பல முறை சோதனை செய்திருக்க வேண்டும் அல்லது அமைச்சர்களாவது சோதனை செய்திருக்க வேண்டும் அது எப்படி இயங்குகின்றது என்பதையெல்லாம் மூன்றாண்டு காலம் கிடப்பிலே போட்டுவிட்டு இன்றைய தினம் போய் ஆய்வு செய்திருக்கின்றார் எத்தனை முறை முதலமைச்சர் அம்மா உணவகத்தை சென்று ஆய்வு செய்திருக்கின்றார் எத்தனை முறை அமைச்சர்கள் சென்று ஆய்வு செய்கின்றார்கள் எத்தனை முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த அம்மா உணவகத்திற்கு சென்று ஆவிச இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பத்திரிகைத்திலும் ஊடகத்திலும் வந்த செய்தி எதுவுமே இல்லை என்பது தான் எனக்கு கிடைத்த தகவல் தகவல்படி இன்னைக்கு இன்றைக்கு அம்மா உணவகம் என்பது மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படிப்பட்ட அம்மா உணவகத்தை இவர்கள் கவனிக்காத நடத்தினால் மக்களிடத்திலே இந்த ஆட்சி மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது ஏழைகள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்குது தொழிலாளர்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்குது தான் அவர் போய் வேறு வழி இல்லாமல் பார்த்துருக்கார் நிதி இப்போதான் ஒதுக்கு நாங்கள் மூணு வருஷம் அதுக்கு சரியாக நிதி ஒதுக்கல தரமான பொருட்கள் கொடுக்கலையே அதனால் தரமான உணவுகள் தயாரித்து ஏழைகளுக்கு வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டது இதுவரைக்கும் சென்னை மேயர் எத்தனை அம்மா உணவகத்துக்கு போய் ஆய்வு செஞ்சுருக்காரு சோதனை செஞ்சுருக்காரு இதுக்கு வந்து எவ்வளவு நிதி ஒதுக்கிட்டு இருக்காரு ஏன் பத்தபோது அம்மா உணவகம் மூடுறாங்க எவ்வளோ வருகை இருக்குது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி அம்மா உணவுத்திற்கு தேவையான பொருட்கள் தரமாக வழங்கப்பட்டது தரமான உணவு தயாரிக்கப்பட்டு ஏழைகளுக்கு வழங்கப்பட்டது முழுமையான பணியாளர்கள் இருந்தார்கள் இதனால் அதிகமான பேர் தொழிலாளிகள் ஏழைகள் அங்கே வந்து உணவு சென்றார்கள் இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு நான் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு இதில் அக்கறை செலுத்த அதில் அம்மா உணவு வருகிறதே குறைஞ்சி போச்சு இதய திட்டத்தில் பல்வேறு நன்மை இருக்கனால தான் கையெழுத்து போட்டாங்க இந்தியாவில் இருக்கிற பூரா மாநிலத்திலும் போட்டாச்சு நம்ம மாநிலம் மட்டும்தான் போடா இருந்தது இன்றைக்கு தமிழகத்தில் நான் அடிக்கடி உங்களை சந்திக்கின்ற பொழுது பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுதும் அறிக்கை விடுகின்ற பொழுதும் தொடர்ந்து நான் வலியுறுத்திட்டு வரேன் தமிழகத்தில் சட்டம் ஒழுந்து அடியோடு சீர்கட்டு விட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பிரிவு இதுதான் நடந்துகிட்டு இருக்குது பாலி வன்கொடுமை இப்படிப்பட்ட நிலமதான் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூறு நாள் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கொலைகள் நடந்து நடந்து சரித்திரம் படைத்த அரசாக இந்த அரசு இருக்குது வேறு எதிலையும் சரித்திரம் படிக்கல ஒரு தமிழகம் கொலை மாநிலமாக மாறி இருக்குது மிகுந்த வேதனை அளிக்கிறது இன்றைக்கு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை சுதந்திரமாக செயல்படவில்லை குற்றவாளிகளை முறையாக கைது முடிக்க செய்து முடியாத ஒரு அவலங்களை தமிழகத்தில் நிலவிக்கொண்டிருக்கின்றது பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக என்னுடைய அறிவிப்பு நோயில் தெரிவிச்சிருக்கிறேன் அறிக்கை நோயில் தெரிவிச்சிருக்கிறேன் ஆனால் இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்க தான் இவ்வளோ கொலைகள் நடந்த கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன எங்கேயே பார்த்தாலும் கஞ்சா போதை ஊடகத்தில் நான் பார்த்துகிட்டே தான் இருக்கிறேன் இந்த நடக்கிற கொலைகள்லாம் அதிகமாக இந்த கஞ்சா போதையில் அதனால் ஏற்படுகிற கொலைகள் தான் அதிகமாக இருக்குது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இன்றைக்கு கஞ்சா விற்காத இடமே இல்லை இன்னும் சொல்ல போனால் பள்ளிகள் கல்லூரிக்கு அதிக அருகில் அதிகமாக கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது இனியாவது இந்த அரசு அனைத்து கல்லூரி பகுதிகளிலும் காவல்களை நிறுத்தி இன்றைக்கு அப்படி கஞ்சா விற்பனை கண்டுபிடித்து சட்ட தண்டிக்கப்பட்டால் தான் இந்த கஞ்சா விற்பனை த நிறுத்த முடியும் இல்லாவிட்டால் இளைஞர்களும் மாணவர்களும் சீரழிந்து விடுவார்கள் நீங்கள் நீங்கள் தான் தான் ஒழிச்சிட்டு இருக்கீங்க யாரும் ஒழிக்கல யாருக்கிற சொல்லுங்கள் யாருன்னு பேரை சொல்லுங்கள் யார் ஒழிக்கிறா அவர் அவர் போனவரை பற்றி ஏங்க கவலைப்படுறீங்க நீங்கள் அவர் சொல்லிட்டே இருப்பாங்க எங்களுக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இன்னும் சொல்கிறேன் இப்பொழுது ஊடகத்தின் நம்ப சொல்கிறேன் இனி இந்த கேள்வி கேட்காது ஏற்கனவே நீக்கப்பட்டு விட்டோம் மீண்டும் மீண்டும் அதை ஏன் கேட்டுக்கிட்டு கேட்டு உங்களுக்கு பத்திரிக்கை விருப்பம் செய்து வேணும் அதுக்காக இந்த கேள்வி கேட்குறீங்க அவர் சொல்லிட்டு போறாரு அதை பற்றி எங்களுக்கு என்ன கவலை என்ன சொல்ல நிறைய உதாரணம் சொல்லலாம் சொல்லக்கூடாது பார்த்து யாருக்கு என்ன அது சொல்லக்கூடாது ஆக அவர் சொல்வதற்காக நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை புரியுதுங்களா நாங்கள் இனிமேல் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஊடக நண்பர்களும் அதை பற்றி நீங்கள் வேண்டிய அவசியம் இல்லை ஏதாவது வேணுமேனே திட்டமிட்டு ஊடகங்களும் பத்திரிகை நண்பர்களும் விவாதம் மாடி வச்சுக்கிட்டு பேசுறது ஆளு கட்சியாக இருக்கும்போது எங்களை தான் பேசிக்கிட்டே இருந்தீங்க எதிர்கட்சியாக வந்தவர்கள் எங்களை பற்றி தான் பேசுகிறீங்க திமுகவில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது ஆம்சம் கூட அதை பற்றி ஏதாவது ஊடகத்தில் ஒரு வாதம் மாடி வச்சிங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம் இன்றைக்கு ரேஷன் கடையில் பாமாயில் பருப்பு விவர பருப்பு நிறுத்தப்படுவதாக உங்களுடைய பத்திரிகையை பார்த்தேன் அது ஏதாச்சும் விவாதம் அடை வைக்கிறீங்களா கிடையாது மக்களுடைய பிரச்சனையை சுட்டிக்காட்டி ஏதாவது விவாதம் அடை வைக்கிறீங்களா எதுவுமே இல்லை முழுக்க முழுக்க எப்போ பார்த்தாலும் அதிமுக தான் இருபுலாம் அதிமுக தும்புனா அண்ணா திமுக இதுக்கு தான் ஒரு வாதம் மேடை இதனால் என்ன பயன் இதில் என்ன பயன் இதை சொல்லுங்க இதனால் என்ன நாட்டு மக்களுக்கு பயன் சொல்லுங்கள் நிறைய இருக்குது இந்த ஆட்சியில் அவலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துலேயும் ஊழல் ஊழல்லாத துறையே இல்லை அதையெல்லாம் எடுத்து போட்டு விவாதம் ஏடையில் விவாதிச்சா இந்த அரசனுடைய கவனத்துக்கு போனால் மக்களுடைய கவனத்துக்கு போனால் இது ஒரு பயனுள்ளதாக இருக்குது அதையாவது மேல் செய்யுங்க ஏன்னா ஊடகம் பெறலும் பத்திரிகையின் பெறலும் தர்மத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் நடுகளையோடு செயல்படுங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவதூறு செய்தி வெளியிடுவதை கொள்ளுங்கள் அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காரு உண்மையான குற்றவாளி நான் கிடைக்கப்படும் இருந்தா அப்படின்னா திறமையற்ற அரசாங்கம் தான் அர்த்தம் எங்கிட்ட அந்த பொறுப்பு தான் நாங்கள் செய்வோமே பொறுப்பு தான் இருக்குது மக்கள் அவருக்கு தானே ஆட்சி கொடுத்துருக்குறாங்க அவர் தானே அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பாளர் அவர் தானே அவருக்கு தான் நான் கேட்க முடியும் வேறு யார்கிட்ட கேட்க முடியும் கூட தெரியாத ஒரு சட்டத்துறை மந்திரியாக இருக்கார் என்ன செய்வது ஆட்சி தான் இருக்குது அதிகார அவை கையில் தான் இருக்குது காவல்துறை அவிகளில் தான் இருக்குது சட்ட ஒழுங்கு பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது அவரெல்லாம் அதை எப்படி செய்ய வேணும் எப்படி தடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அவரெல்லாம் திட்டம் போட்டு செயல்படுத்த வேணும் ஆனால் ஏற்கனவே சொல்லிட்டேன் தெளிவாக சொல்லிட்டேன் என்கவுண்டரில் அவர் ஏற்கனவே ஓடி போனதால சுட்டங்கிறாங்க அவர் தானாக முன் வந்து சரணடைஞ்சிருக்கார் அவர் காது காதுகளுக்குலாம் மறுபடியும் சொல்கிறேன் தொலைக்காட்சி வகையிட்டாங்க நான் ஏற்கனவே வேலூர்லேயே சொல்லிவிட்டேன் தானாக அவரே வந்து சரணடைஞ்சிருக்கார் கை செய்யலை அப்படி தானாக சரணடைந்த ஒருவர் எப்படி தப்பிப்பார் ஒன்று இரண்டாவது ஒரு கொலை கொலை குற்றவாளி அழைத்து செல்கின்ற பொழுது பின் தான் விட்டுதான் தான் சொல்லுவாங்க இதையெல்லாம் நடைமுறை இதெல்லாம் பின்பற்றலை ஏன் பின்பற்றலை ஏன் வேண்டும் திட்டமிட்டு என்ன நமக்கு தெரியாது இதை கேட்டால் அவள் கோபம் புத்துகிட்டு வருது இதையெல்லாம் முறையாக காவல்துறை இல்லையா இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு தோண்டி எடுக்கப்படும் அப்போ சட்டமன்ற தெரியும் அதாவது இதுவரை இருபத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக பொறுப்பாளர்களை அழைத்து அவர்களிடத்திலே கலந்தாய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது அந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அற்புதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள் அடுத்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் எந்தெந்த வழியிலே நாம் தேர்தல் பிரச்சாரத்தை தேர்தல் யுத்திகளை கையாண்டால் வெற்றி பெற முடியும் என்று அரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க அதையெல்லாம் தலைமை உன்னிப்பாக உள்வாங்கி அதற்கு ஏற்றவாறு அடுத்து வருகின்ற தேர்தலில் செயல்படுத்தப்படும் அவர் ஒருங்கிணைப்பாளர் குழு ஆரம்பித்தாங்க ஆனால் பொதுச்செயலாளர் விட்டுட்டு ஒருங்கிணைப்பு குழு போட்டுருக்காங்க பொதுச்செயலாளர் எனக்கு வந்தபோது எனக்கு செய்தி எனக்கு இடத்து செய்தி அவர் ஒரு இதுலேயே எதாவது வாட்ஸ்அப்லேயே எதாவது விட்டுருப்பாருன்னு சொல்கிறாங்க அதை பற்றி எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படிலாம் கேட்க மாட்டேங்க எங்களை தான் கேட்பீங்க ஆமாம் அவர் பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு திமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன முடியும் விட்டுருக்காருக்கு அவருக்கு இந்த குழு குழு பண்ணுது டிஸ்கஸ் அதில் அவர் ஸோ எனக்கு கிடைத்த தகவல் நானும் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன் யார் அந்த திமுக பொதுச்செயலாளர் நானும் திமுகவில் உறுப்பினராக தான் இருக்கின்றேன் என்று அவர் செய்தி வெளியிட்டிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல் இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி திரு ஸ்டாலினிடம் இந்த கேள்வி கேளுங்க அவர் தான் அமைச்சரவைகளை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது எங்களுக்கு என்ன தெரியும் உங்கள் உங்களாட்டு இருக்கிற தொலைக்காட்சியின் மூலமாக நாங்கள் ஊடகத்தின் மூலமாக தான் நாங்கள் செய்தி தெரிஞ்சுக்கிறேன் ஏதாவது பரவலான வருகின்ற செய்தியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன் ஆக யாரை மாற்றுவது என்ற அதிகாரம் முதலமைச்சர் தான் இருக்கு அது எப்படி வரவேற்க முடியும் எத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க என்ன கருணாநிதி திரு கருணாநிதியுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் அதற்காக துணை முதலமைச்சர் கொடுக்கலாமா எத்தனை பேர்

அவர்கள் வந்து இந்த தொழிலாளர்கள் பணிக்காக அமர்த்தப்பட்டவர்கள் அவர்கள் உரிமையாக கேட்குறாங்க பல ஆண்டு காலமாக அங்கேயே இருந்து பணியாற்றியவர்கள் தங்களுக்கு மறுவாழ்வு வேண்டும் என்று கேட்கின்றார்கள் அதை அரசு தான் உரிய முறையிலே பரிசீலித்து அவருடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் நான் அந்த ரோட்டை பார்க்கல அந்த வழியை நான் போகலை ஏன்னா சாலை பணியில் இருக்க காரணத்தினால அந்த வழியாக செல்லாதிருக்கிறேன் அப்படி நாங்கள் பார்த்துட்டு அது மாதிரி தவறு இருந்தால் அந்த அரசாணுடைய கவனத்துக்கு கொண்டு வருவோம் அது மட்டும் இல்லை சம்மந்தப்பட்ட வந்து லஞ்ச் ஒழிப்பு எல்லாம் இருக்குது முறையாக செயல்படவில்லை என்றால் அங்கே புகார் செய்யப்போம் நான் அந்த வழியாக போகலை ஏன்னா எல்லாம் போய்ட்டு சேலம் போய் போயிடணும் சாலை பணி நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால அதில் அந்த சாலை வழியாக நான் செல்லலை அண்மையில் செல்லலை இப்ப நாடாளுமன்ற ஒவ்வொரு அந்த பணி மாதிரி நாடாளுமன்ற அர்த்தம் எதிர் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளிடம் நாங்கள் அதுபோல தலைமை சில விளக்கங்களை கொடுத்துக்கின்றது எப்படியெல்லாம் மக்களை சந்திப்பது எப்படியெல்லாம் வாக்கு ஏற்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு கொண்டு சென்று விளக்கப்பட வேண்டும் இந்த கடந்த இந்த மூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்கள் மக்கள் விரோத செயல்கள் இன்றைக்கு மின்கட்டண உயர்வு விலை உயர்வு வீட்டு வரி உயர்வு வரி உயர்வு குடியிரு உயர்வு அதாவது அது குப்பை வரியும் போட்டாங்க இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அதோட கள்ளச்சாராயம் மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய மரணம் கள்ளக்குறிச்சி நடந்துருக்குது இதற்கு பிறகாவது இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னால் இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்து நான் ஆக்கப்பூர்வமான பணி செய்து சொன்னால் அதுவும் இல்லை அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முந்தி விழுப்புரத்தில் ஒரு ஆறு பேர் நினைக்கிறேன் கள்ளச்சாராயம் வருகி இன்றைக்கி மருத்துவமனையில் போய் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இந்த அரசனுடைய மெத்தனம் திறமையற்ற அரசாங்கம் நடந்துட்டுது இன்னைக்கு அவங்க அறிக்கை விடுறாங்க அந்த அறிக்கையோடு நின்று போயிருது ஆனால் செயலில் எதுவுமே காட்டலை அது பத்திரிக்கைக்கு வருமானம் பத்திரிக்கையில் நீங்கள் நிறைய விளம்பரம் கொடுத்தாதால பத்திரிக்கையில் முட்காலமாக போடுறீங்க இவங்க கூட தூக்கி துணிவிட போடுறீங்க அவங்கள பெருசாக போடுறீங்க தொடர்ந்து பத்திரிக்கை விளம்பரம் கொடுப்பதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை வேறு எந்த சாதனையும் கிடையாது ஊடக நூல் பத்திரிகை நூல் மனசாட்சியோடு பாருங்க இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சேலம் மாவட்டத்தில் என்ன திட்டத்தை பண்ணுறாங்க மூன்றாடு காலத்தில் இங்கே தான் நல்லா இருக்கிறோம் இங்கே இருக்கிற ஊடக நூல்கள் பத்திரிகை நபர்கள் இந்த மாவட்டத்தில் தான் வசிக்கிறீங்க இந்த மாவட்டத்தில் அன்றாட நிகழ்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இந்த மூணு மூணு வருடம் மே ஜூன் ஜூலை மூணு வருடம் ரெண்டு வருஷம் ஆகி போச்சு முப்பத்தெட்டு மாதங்கள் ஓடிவிட்டன முப்பத்தெட்டு மாதத்தில் இந்த விடியா திமுக ஆட்சியில் சேலம் மாவட்டத்தில் எந்த தொகுதியாகவும் எந்த திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா ஒன்றுமே கிடையாது அண்ணா ஆட்சி இருக்கின்ற பொழுது எவ்வளோ திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் கொண்டோம் அந்த திட்டங்களால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைச்சிருக்கு அடிக்கடி வராரு சேலம் போறாரு அதோட முடிஞ்சு போச்சு பல மந்திரிக்கு சேலத்துக்கு வராங்க பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாங்க போயிடுறாங்க ஆனா திட்டம் எதுவுமே வரலையே இதை போல இங்க மட்டும் இல்ல சேலம் மாவட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் எந்த திட்டம் நிறைவேறல ஒரு சில திட்டம் என்ன மதுரையில் ஒரு நூலம் கட்டியிருக்காங்க அவ்வளோதான் மெட்ராஸில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்காங்க ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது கேட்டால் என்னமாங்க நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம் அது என்ன திட்டமா அது நீங்கள் யார் வேணாலும் முதலமைச்சர் தான் அறிவிக்கலாம் அறிவிப்பு இருக்கிற படத்தை எடுத்து கொடுக்குறது தான் அது திட்டம் அல்ல அப்புறம் மகளிருக்கு பேருந்தில் எல்லாம் பயணம் அது என்ன அறிவிப்பு தான் திட்டம் கிடையாது இங்கே இருக்கிறவங்க ஊடகங்களும் பத்திரிக்கை யார் முதலமைச்சரானாலும் அதை செய்யலாம் இது பெரிய சாதனை கிடையாது ஆனால் இதற்கு நிதி எங்கே இருந்து வந்தது நிதி ஆதாரத்தை உருவாக்கி அதுலேருந்து இந்த திட்டத்துக்கு பணம் கொடுக்கணும் அது கிடையாது கடன் வாங்கிதான் கட்டணம் பேருந்து செல்கின்றவர்களுக்கு அந்த பேருந்துக்குண்டான தொகையை போக்குவரத்து கழகத்திற்கு கடன் வாங்கி தான் கொடுத்து இன்னைக்கு நிதி ஆதாரத்தை பெருக்கி கொடுக்கல கடன் போகுது தமிழ்நாட்டுடைய கடன் போகுது ஆயிரம் ரூபாய் ரூபாய் தொகை கொடுக்குன்னு சொன்னா அதற்கும் கடன் வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு சுமார் மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த ஆட்சி கடனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது இன்னும் சொல்ல போனால் இந்த பத்திரிக்கை ஊடகம் தான் இந்த ஆட்சி தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் பத்திரிகை ஊடகங்களில் மட்டும் நடுநிலையோடு உண்மை செய்தியில் வெளியிட்டீங்களா இந்த ஆட்சியுடைய முகத்தில் கிழிஞ்சு போயிடுது நன்றி வணக்கம்